எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு ஐரோப்பியர்களின் வருகை பாடம். முதல் கேள்வி, தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர் ஆனந்தரங்கம். Option C. பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு வர்த்தகத்தில் மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் யார்? Option C Anandarangam. Anandarangam எழுதிய பதிவு எதற்குரியது? பிரெஞ்சு இந்திய உறவுமுறை பற்றியது. வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் என் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆவண காப்பகம். இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? புதுடில்லியில். ஆசியாவின் மிகப்பெரிய ஆவண காப்பகம் எது? இந்தியா இந்திய தேசிய ஆவண காப்பகம். இந்தியா தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? George William Forrest. Tamil Nadu ஆவண காப்பகம் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? சென்னை பதிப்பாசனம். தென்னிந்தியாவின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய களஞ்சியம் எது? தமிழ்நாடு ஆவண காப்பகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியீடு யாருடைய முயற்சியால் நடைபெற்றது? டாட்வெல். தமிழ்நாடு ஆவண காப்பக வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியவர் டாட்வெல். நவீன இந்திய வரலாற்றின் முதன்மை ஆதாரங்கள் எவை? ஓவியங்களும் சிலைகளும். இந்திய தேசிய அருங்காட்சியகம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிய நாடு துருக்கி. இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபி கண்டுபிடித்த முதல் நாடு option C Portugal. Bartholomew Dias எவரால் ஆதரிக்கப்பட்டார்? மன்னர் இரண்டாம் ஜான். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வாஸ்கோடகாமா வந்தடைந்த பகுதி எது? கள்ளிக்கோட்டை. வாஸ்கோடகாமா இரண்டாவது முறையாக இந்தியா வந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. மூன்றாவது முறையாக இந்தியா வந்தது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு. வாஸ்கோடகாமாவின் வழியை பின்பற்றி இந்தியா வந்த இரண்டாவது போர்த்துகீசிய மாலுமி யார்? பெட்ரோ அல்வாரிஸ். போர்த்துகீசிய இளவரசர் ஹென்றி டேஷ் எனவும் அழைக்கப்பட்டார். மாலுமி ஹென்றி எனவும் அழைக்கப்பட்டார். போர்த்துகீசிய கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தலைநகர் எது? கொச்சின். இந்திய போர்த்துகீசிய பகுதிகளின் முதல் ஆளுநர் பிரான்சிஸ் டி அல்மெய்டா. நிலநீர் கொள்கையை பின்பற்றியவரும் பிரான்சிஸ் டி அல்மெய்டா. நிலநீர் கொள்கை என்பது கப்பற்படையை பலப்படுத்துவது. போர்த்துகீசியர் ஆசியாவில் கடற்படை மேலாண்மை கோரிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது. இந்தியாவில் போர்த்துகீசிய அதிகாரத்தை உண்மையில் நிறுவியவர் அல்போன்சா டி அல்புகர்க். இந்தியாவில் போர்த்துகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவரும் அல்போன்சா டி அல்புகர்க். இந்திய பெண்கு பெண்களுடனான போர்த்துகீசிய திருமணங்களை ஊக்குவித்தவரும் அல்போன்சா டி அல்புகர்க் ஆவார். அல்புகர்க் எந்த பேரரசுடன் நட்புறவை மேற்கொண்டிருந்தார்? விஜயநகர பேரரசுடன். கோவாவை கைப்பற்றியவர் யார்? எந்த ஆண்டு? அல்புகர்க் கைப்பற்றினார் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் ஆண்டில். அல்புகர்க்கிற்கு பிறகு போர்த்துகீசிய கவர்னராக நியமிக்கப்பட்டவர் நினோ டி குன்கா. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கில் பகதூர் ஷாவிடமிருந்து பசீனை கைப்பற்றியவர் Nino de Cunha. Nino de Cunha ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழில் கைப்பற்றியது டையூ.
நினோடி குன்கா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டில் கைப்பற்றியது வந்து சால்செட். வங்காள கடற்கரையில் போர்த்துகீசியர் கைப்பற்றிய பகுதி எது? ஹூக்ளி. சென்னை கடற்கரையில் போர்த்துகீசியர் கைப்பற்றிய பகுதி சாந்தோம். இந்தியாவில் முதல் அச்சியந்திரத்தை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் கோவாவில் நிறுவிய அரசு போர்த்துகீசிய அரசு. இந்தியாவில் டச்சுக்காரர்கள் வணிக மையம் நிறுவிய இடம் மசூலிப்பட்டினம். டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றில் பத்து ஆங்கில வணிகரும் ஒன்பது ஜப்பானியர்களையும் கொன்ற இடம் அம்பாயினா. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் நடைபெற்ற எந்த போரில் டச்சு பேரரசர்களை ஆங்கிலேயர்கள் தோற்கடித்தனர்? பெடரா போரில். பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் கட்டிய கோட்டை கெல்திரியா கோட்டை. டச்சுக்காரர்கள் கைப்பற்றிய பகுதிகளில் கீழ்கண்டவற்றுள் எது சரி? Nagapattinam, Punnakayal, Parangipettai, Cuddalore, Devanampattinam. Sir William Hawkins எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டை. ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தில் ஜஹாங்கீர் அவைக்கு ஆங்கிலேயர்களால் அனுப்பப்பட்டவர் சர் தாமஸ் ரோ. ஆங்கிலேயர்களின் முதல் வணிக மையம் எங்கு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? மசூலிப்பட்டினத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றில். கோல்கண்டா அரசின் முக்கிய துறைமுகம் எது? மசூலிப்பட்டினம். மெட்ராஸை குத்தகைக்கு பெற்ற ஆங்கில வணிகர் யார்? பிரான்சிஸ் டே. சந்திரகிரி மன்னர் சென்னப்ப நாயக்கரிடமிருந்து குத்தகைக்கு பெற்றார். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவோம்ல சென்னையில், புனித ஜார்ஜ் கோட்டை. இந்த கீழ்காணும் எந்த நகரங்களை அப்படியே இணைச்சி கொல்கத்தாவாக மாற்றினாங்க அப்படின்னம்னா சுதானுதி, காளிகட்டம், கோவிந்தாபூர் இந்த மூணையும் இணைச்சி தான் கொல்கத்தாவாக அவங்க மாற்றினாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் சுதானுதியில் கட்டப்பட்ட கோட்டை வில்லியம் கோட்டை. எந்த இரு போர்களுக்கு பிறகுதான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அரசியல் சக்தியாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்த பிளாசி போர், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு நடந்த பக்சார் போர் போருக்கு அப்புறமா தான் அது அரசியல் சக்தியாக மாறுனுச்சு. எந்த ஆண்டிலிருந்து இந்தியா வந்து ஆங்கில அரசோட நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில். செராம்பூர் அப்படிங்கிறதான் டேனியர்களுடைய இந்திய தலைமையிடமாக அமைஞ்சது. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்க பட்டயம் வழங்கிய டென்மார்க்குடைய மன்னருடைய பெயர் என்னன்னு பார்த்தோம்னா நான்காம் கிறிஸ்டியன். தமிழ்நாடு கடற்கரையோர டேனியர் வர்த்தக மையம் எங்கே அமைக்கப்பட்டதுன்னா தரங்கம்பாடியில். டேனிஷ் அரசர் தரங்கம்பாடியில் அவர் யா டேனிஷ் அரசர் அனுப்பி தரங்கம்பாடியில் யார் அச்சுக்கூடம் தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சீகன் பால்கு. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவியது கால்பர்ட் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் நிறுவனர். வியாபாரத்திற்காக இந்தியா வந்த கடைசி ஐரோப்பிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா பிரான்ஸ். ஆங்கிலேயர்களுக்கு இந்தியாவில் வணிகம் செய்ய அனுமதி வழங்கிய முகலாய பேரரசர் யாருன்னு பார்த்தோம்னா ஜஹாங்கீர். முதல் பிரெஞ்சு வணிக மையம் எங்கு யாரால் நிறுவப்பட்டதுன்னா சூரத்தில் பிரான்காய்ஸ் கரோனால ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழில் நிறுவப்பட்டது. ரெண்டாவது பிரெஞ்சு வர்த்தக மையம் எங்கு நிறுவப்பட்டுச்சுன்னா மசூலிப்பட்டினத்தில் மார்காராவால் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டுச்சு. பா பாண்டிச்சேரியில் செயின்ட் லூயிஸ் கட் கோட்டையை கட்டியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரான்காய்ஸ் கரோன்.
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுநராக யார் நியமிக்கப்பட்டார்னு பார்த்தோன்னா ஜோசப் பிராங்காயில்ஸ் டியூப்ளே. டியூப்ளேக்கு பிறகு யார் நியமிக்கப்பட்டார்னா டூமாஸ். ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவியது ஜோதன்பர்க் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றில் நிறுவனாங்க. பிரான்ஸோட மிக முக்கியமான வளமான குடிநே குடியேற்றம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பாண்டிச்சேரி. சந்திரநாகூர் நகரத்தை கட்ட பிரெஞ்சுக்கு அனுமதி வழங்குது யாருன்னு பார்த்தோன்னா வங்காள முகலாய ஆளுநர் சைஸ்டகான். பயன்பாட்டு ஆதாரங்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா நாணயங்கள் தான். டச்சுக்காரர்கள் இந்தியா வந்தது ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு, ஆங்கிலேயர்கள் வந்தது ஆயிரத்தி அறுநூறுலேயே வந்துட்டாங்க. அப்போ டச்சுக்காரங்களுக்கு முன்னாடியே யார் வந்துட்டாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்துட்டாங்க. டேனியர்கள் வந்தது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியா வந்தது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல வந்து எது தவறான இணை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரான்சிஸ் டே தான். ஏன்னா அவர் டென்மார்க் கிடையாது, அவர் ஆங்கில வணிகர்.